ராமநாதபுரம் ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டவர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் அங்கு பதற்றம் நிலவுகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் கண்ணன் வழங்க கேட்கலாம். கண்ணன், இந்த சம்பவம் குறித்த விரிவான தகவல்கள்.
வணக்கம் சரவணன். ராமநாதபுரம் ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் கிராம மக்கள் திடீரென போராட்டம் நடத்திய நிலையில் போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு தகராறு ஏற்பட்டது. ஆட்சியர் அலுவலக வளாகத்திலே நடந்த இச்சம்பவத்தால் பரபரப்பும் பதட்டமும் நிலவி வருகிறது. ராமநாதபுரம் அருகே உள்ள எலவனூர் கிராமத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு அதே ஊரைச் சேர்ந்த இரு பிரிவினரிடையே தகராறு ஏற்பட்டது. இந்த தகராறு முற்றிய நிலையில் ஒரு பிரிவினர் மற்றொரு பிரிவினர் மீது தொடர்ந்து புகார் அளித்து வருகின்றனர். இந்த நிலையில் அந்த கிராமத்தில் அமைதியற்ற சூழல் நிலவி வருகிறது. இந்த நிலையில் ஒரு பிரிவைச் சேர்ந்தவர்கள் மற்றொரு பிரிவினர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி ராமநாதபுரம் ஆட்சியர் அலுவலகத்தில் முற்றுகை போராட்டம் நடத்தினர். திடீரென 200க்கும் மேற்பட்டவர்கள் ராமநாதபுரம் ஆட்சியர் அலுவலக வளாகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தியதால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. ஆட்சியர் அலுவலகத்திற்குள் போராட்டம் நடத்தினால் கைது செய்வோம் என போலீசார் எச்சரித்தனர். அதனையும் மீறி அந்த கிராம மக்கள் முற்றுகை போராட்டம் நடத்தியதால் உடனடியாக போலீசார் தடுத்து நிறுத்தினர். இதனால் பொதுமக்களுக்கும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு தகராறு வாக்குவாதங்கள் ஏற்பட்டது. இந்நிலையில் 75க்கும் மேற்பட்ட பெண்கள் உள்பட 200 பேரை போலீசார் அங்கிருந்து அப்புறப்படுத்தி கைது செய்தனர். மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்திற்குள் கிராம மக்களுக்கும் போலீசாருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டது. அந்த பகுதியில் பெரும் பரபரப்பும் பதட்டமும் நிலவி வருகிறது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி கண்ணன்.